இன்னைக்கு நம்ம அணில் குட்டியை பற்றி பேச போகிறதில்ல, அதை கொஞ்சம் இப்படி ஒதுக்கி வச்சுட்டு
நக்கல்யா அவனுக்கு.
இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
தமிழ்நாட்டில் சாதி ரீதியான கணக்கெடுக்கு எடுக்கிறாங்களாண்டா எடுக்கல. எல்லா மாநிலத்திலையும் சாதி ரீதியான கணக்கு எடுக்கிறாங்க. அதுக்கான இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு, சம உரிமை எல்லா மாநிலத்தையும் கிடைக்குது. அதுக்கு தகுந்து பிரித்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் அப்படி கொடுக்குறாங்களாண்டா இல்லைண்டா. பல சாதி இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். ஒவ்வொரு சாதிக்காரங்களும் என் சாதி 1 கோடி இருக்குது, 2 கோடி இருக்குது, தெருக்கு தெருக்கு சாதி சங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிறதே 8-7 கோடி இவ்வளோதான், இதுக்குள்ளே தான் இருக்காங்க மக்கள் தொகை. ஆனால் ஒவ்வொரு சாதியில் 1 கோடி 2 கோடி நாங்கள் மக்கள் தொகை இருக்கோம்னு சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அது கணக்கு எடுக்கணும். அது எந்த ஆட்சி வந்தாலும் அந்த கணக்கை எடுக்க மாட்றாங்க. எடுத்தால் அவங்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்பு பிரித்து கொடுக்கலாம். இப்போது 10% வேலை வாய்ப்பு இருக்குண்டா, 10% பிரித்து எல்லா சாதியிலும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பிரித்து கொடுக்கலாம். அது கொடுக்க மாட்றாங்க. எதுக்குண்டா, தெலுங்குக்காரங்க முன்னாடி காலத்துலேருந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்காங்க. அதிகமான வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்குது. முதலமைச்சர் தெலுங்கு திராவிட முதலமைச்சர் பக்கத்தில் பதவி அமைச்சர் ஆகிற அளவு கூட அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது, கவர்மெண்ட் வேலை கிடைக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் அப்படி கிடைக்குதாண்டா கிடைக்கல. நம்ம மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி இப்படி சுற்று கிராமத்துலாம் பார்த்தோமா அதிகமாக மிலிட்ரிக்கும் போலீஸ் வேலைக்கும் தான் போகுது. அரசாங்க வேலை அதான் கிடைக்குது. அதுக்கு மேலே படித்து முன்னேறி வேறு வேலைக்கு போக மாட்டா, கிடைக்க மாட்டுது. ஏன்னா இந்த வேலையண்டா கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முரட்டாளுக அடிச்சு பிடிச்சி ஓடி வந்துடுறது. வேறு வேலை படிப்பு ராதியான வேலை கிடைக்க மாட்டுறது. அதை திராவிட தெலுங்கு கட்சி தடுக்கிறாங்க. தெலுங்குக்காரங்க உள்ளே வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, உங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் மனைவி தெலுங்குக்காரங்க தானேன்னு சொல்லுவீங்க. தெலுங்குக்காரங்க கிடையாது, அவங்க அப்பா தமிழ்காரங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அதான் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் அப்பா இன்சில் தானே நம்ம பின்னாடி போடுவோம், அம்மா இன்சில் யாரும் போடுறது கிடையாது. சாதி ரீதியான கணக்கெடுப்பை நம்ம தப்பாக நினைக்கக்கூடாது. அது கட்டாயம் ஒவ்வொரு ஆளுக்கு வேணும். கட்டாயம் அந்த சாதி ரீதி இருந்து சாதி நம்ம என்னதான் ஒதுக்குனாலும் அது நம்மளோட படிப்பு சார்ந்து வேலையை சார்ந்து கட்டாயம் அதை நம்ம ஒட்டி வருது. படிப்புக்காண்டி வேலைக்காண்டி அதை நம்ம எடுத்து தான் ஆகணும். அதுக்கு கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் எடுக்கணும். அது எடுக்க மாட்றாங்க. தெலுங்கு திராவிட கட்சியை நம்ம ஆட்சியிலிருந்து கீழே இறக்கணும். அவங்கள விடக்கூடாது. அவங்க தெலுங்குக்காரங்களை நம்ம கை கிட்ட வச்சுக்கிட்டு ஆட்சி அவங்க நடத்துகிறாங்க. பிஜேபிக்காரங்க இந்திக்காரனை உள்ள இறக்கி அவங்க ஆட்சியை தமிழ்நாட்டில் பிடிக்கிறதுக்கு இப்போ ஓட்டு உரிமையும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ரேஷன் கார்டும் கொடுத்துருக்காங்க. இதே தெலுங்குக்காரங்க அவங்க பூர்வீகமாக இங்கே தங்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு தமிழ் நம்மளை விட நல்லா பேசி நம்ம எழுத்து பழகட்டும் செய்யட்டும். ஆனால் எல்லாத்துக்கும் சம உரிமை கிடைக்கணும். அது தமிழருக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கல. இது இப்படியே போனால் இலங்கையில் நடந்த அதே இதை நம்மளுக்கு நடக்கும். நிறைய இடத்துல இந்திக்காரங்க நம்ம தமிழ்காரங்களை எவ்வளவோ அடித்து மழுக்கட்டுறது, போலீஸ்காரங்களே அடிக்கிறதே நம்ம பார்த்துருப்போம். ஒரு கல்குவாரியில் செங்கல் சூளையில் தமிழ்ன்ற ஒரு பையனை அடிச்சு விட்டான்னு நான் கேள்விப்பட்டிருக்கோம். என் மகனை காதலிச்சு அடிச்சான்னு சொல்லி கேள்விப்பட்டோம்ல. இதே ஒரு தமிழ்கார பொண்ணை பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைய ஒரு இந்திக்காரை வந்து கற்பழித்து தூக்கி போய் விட்டுட்டு போனால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. இப்படிலாம் பிற மாநிலத்துக்காரங்க உள்ள விட்டால் இந்த மாதிரி பாதிப்பு நம்ம வேலை வாய்ப்பு நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது. இந்த தெலுங்கு திராவிட கட்சி எதுவுமே கண்டுக்கிறாது. இதைத்தான் அண்ணன் சீமான்னு சொல்கிறாங்க, சாதி ரீதியான கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் எடுக்கணுண்டு. அது என்னதான் சொன்னாலும் இதை புரிஞ்சுக்கிற மாட்றாங்க, கேட்டுக்கிற மாட்றாங்க. அப்போ ஆட்சிக்கு சீமானு உட்கார வச்சா கண்டிப்பாக எடுப்பாங்க, எடுக்கணும். எடுத்தால் தான் எல்லாத்துக்கும் சம உரிமை கிடைக்கணும். அதுக்கு மக்களாகிய நம்ம புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடணும். காசு பின்னாடியோ பதவி பின்னாடியோ நோட்டுக்கு காசு கொடுக்குறாங்கன்னா நம்ம போய் ஓட்டு போடக்கூடாது.